குமார், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த வெலக்கல்நத்தம் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கார் பைனப்பள்ளி அருகே வந்து திடீரென தீப்பிடித்தது. கார் தீப்பிடித்ததும் திடீரென்று ஓட்டுநர் நிறுத்தியதை தொடர்ந்து மற்றொரு காரில் அங்கிருந்து தப்பிச் சென்றார். அந்த கார் முழுவதும் தீப்பற்றியதை தொடர்ந்து காரில் இருந்த கட்டுக்கட்டுகளாக இரண்டாயிரம் ரூபாய் மற்றும் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. முழுவதும் எரிந்த நிலையில் அந்த காரில் இருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. கார் ஓட்டுநர் மற்றும் காரின் உரிமையாளர்கள் யாரும் அந்த இடத்தில் இல்லாததால் போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையிலிருந்து பெங்களூர் செல்லும் காரில் திடீரென்ற தீ விபத்து ஏற்பட்டதை தொடர்ந்து அதிலிருந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி மற்றொரு காரில் தப்பிச் சென்ற மர்ம நபர்கள் குறித்து போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அப்பொழுது பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த வாகன ஓட்டிகள் கடும் அச்சத்தில் ஏற்படுத்தி உள்ளது. கிருஷ்ணவேணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.